Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
எல்லா காலத்திலும் தீமையே உலகில் அதிகம் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. நன்மையான விஷயங்களுக்கு பலம் குறைவு என்றாலும் தீமையை எந்த வகையிலாவது அது போக்கிவிடுகிறது. நமது முன்னோர்கள் நம்மை அண்டி இருக்கும் தீமைகள் நீங்க பல வழிமுறைகளை கையாண்டனர். அதில் ஒன்றுதான் Homam சடங்கு. இதில் பல வகைகள் உள்ளன. இங்கு ருத்ரம் Homam குறித்தும் அதை செய்வதால் நமக்கு ஏற்படும் பலன்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ருத்ரம் என்பது தீயவற்றை அழிப்பதற்கு சிவபெருமான் எடுத்த பல வடிவங்களில் ஒன்றாகும். ருத்ரம் Homam செய்வதற்கு ஹோம பூஜை மற்றும் சடங்குகளில் செய்வதில் நல்ல அனுபவம் பெற்ற வேதியரிடம் நல்ல நாள், நட்சத்திரம், நேரம் போன்றவற்றை குறித்து கொள்ள வேண்டும். இந்த ருத்ர ஹோமத்தை உங்கள் வீட்டிலோ அல்லது சிவன் கோவில்களிலோ செய்வது சிறந்தது. சிவாலயங்களில் செய்யப்படும் ருத்ர ஹோமத்திற்கு ஆற்றல் அதிகம் உண்டு. வீட்டில் இந்த ருத்ர Homam பூஜை செய்வதற்கு முன்தினமே வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்துவிட வேண்டும். Homam பூஜை செய்வதற்கு முன்பாக வேதியர்கள் கூறிய பொருட்களை முன்பே தயாராக வைத்திருக்க வேண்டும். ஹோம பூஜைகள் பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்த வேளையான அதிகாலை 3 மணி முதல் 6 மணிக்குள்ளாக தொடங்கி செய்யப்படுகிறது. ஹோம குண்டம் அமைத்து அதில் அக்னி எனும் நெருப்பை வளர்த்து அதில் இறைவனுக்கு நிவேதிக்கும் பூஜை பொருட்களை ஆவிர்வாகம் தந்து சிவபெருமானுக்குரிய ருத்ர மந்திரங்கள் உச்சாடனம் செய்யப்பட்டு ருத்ர Homam செய்யப்படுகிறது. Homam முடிந்ததும் ஹோம சாம்பல் மற்றும் பிரசாதமாக தரப்படும் மஞ்சள், குங்குமம், விபூதி மற்றும் பிற மங்கள பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வைத்து குடும்பத்தில் உள்ளவர்கள் தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ருத்ரம் ஹோமத்தினால் ஏற்படும் முதன்மையான பலன் உங்களின் பூர்வ ஜென்ம பாவங்களை பொசுக்கி உங்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படுவதுதான். மேலும் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ எதிர்பாரா மரணம் ஏற்படுதல், மரண பயம் உண்டாதல், எதிரிகள் தொல்லை போன்றவற்றை நீக்குகிறது. வீட்டில் பணமுடை ஏற்படாமல் தடுத்து திருடர்களால் பாதிப்புண்டாகாமல் தடுக்கிறது. உங்கள் வேலை, தொழில், வியாபாரங்களில் இருக்கும் பிரச்சனைகளை நீக்குகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.